ஹாய்ங்க, எல்லாத்துக்கும் வணக்கங்க. இன்றைக்கி சூப்பரான சுவையான முட்டை மசாலா பார்க்கலாங்க, எப்படி செய்கிறதுன்னு. சரிங்களா? சூப்பராக இருக்கும் டேஸ்ட்டு. அஞ்சு முட்டையை வந்து நான் வேக வச்சுருக்கிறேன் தனியாக. சரிங்களா? நீங்கள் எவ்வளோ முட்டை வேணால் போட்டுக்கலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. தேங்காய் எண்ணெய் ஊற்றிருக்கிறேங்க. எண்ணெய் ஊற்றிட்டு கடுகு கொஞ்சம் போட்டுட்டு சோம்பு கொஞ்சம் போட்டுக்கலாம். சோம்பு ஒரு கால் டீஸ்பூன் போட்டால் போதும். ஒரே ஒரு பிரிஞ்சி இலை, நாலு மீடியம் சைஸு பெரிய வெங்காயம் கட் பண்ணி வச்சுருக்கிறேன், அதையும் போட்டுக்கலாம். சரிங்களா? குட்டி குட்டியாக கட் பண்ணியிருக்கிறேன். சரிங்களா? அதே மாதிரி கட் பண்ணி போட்டால் தான் இந்த மசாலாவுக்கு ரொம்ப சூப்பராக இருக்கும். ரெண்டு பச்சை மிளகா, கொஞ்சம் கருவேப்பிலை போட்டு கொஞ்சம் நல்லா வணங்கட்டுங்க. ரொம்ப வேகணும் அப்படிங்கிறது இல்லை, ஒரு கண்ணாடி கலரில் வந்த மாதிரி வந்ததுன்னா போதும். சரிங்களா? அவ்வளோதான். அடுத்தது வந்து ஒரு மீடியம் சைஸு தக்காளி வந்து நாலு தக்காளி போட்டிருக்கிறேன். சரிங்களா? இதே மாதிரி கட் பண்ணிவிட்டு உப்பு கொஞ்சம் போட்டுக்கலாம், மஞ்சத்தூள் கொஞ்சம் போடலாம். சரிங்களா? மஞ்சத்தூள் போட்டுட்டு மிளகாய்த்தூள் வந்து ஒரு கால் டீஸ்பூன் போட்டால் போதும். மண் மல்லித்தூள் ஒரு கால் டீஸ்பூன் போட்டுக்கலாம். சரிங்களா? அடுத்தது வந்து வீட்டில் அரைச்ச கறி மசாலா தூள் வந்து ஒரு டேபிள் ஸ்பூன் போட்டிருக்கிறேன். ஒரு டேபிள் ஸ்பூன் போட்டிருக்கிறேன். சப்போஸ் இல்லை அப்படின்னா நீங்கள் வந்து கடையில் வாங்கிக்கிங்க. இல்லை முட்டை மசாலா செய்யறதுக்குன்னே ஒரு பொடி இருக்கும், அது கூட போட்டுக்கலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. சரிங்களா? ரொம்ப சூப்பராக இருக்குங்க. இஞ்சி பூண்டு பேஸ்ட் வந்து ஒரு அரை டீஸ்பூன் போட்டிருக்கிறேன், கம்மியாகவே போடுங்க. ஓகேங்களா? சூப்பராக இருக்கும். அவ்வளோதானுங்க. கொஞ்சம் இதெல்லாம் நல்லா வணங்கட்டும். கொஞ்சம் வணங்கினதுக்கப்புறம் வந்து உப்பெல்லாம் கரெக்டாக பார்த்துக்கங்க. ஓகேங்களா? அப்புறம் வந்து மூடி வச்சுக்கலாம் நாம் இதைய. மூடி வச்ச மாதிரி தான் கொஞ்சம் தக்காளியெல்லாம் நல்லா வணங்கும். சரிங்களா? அதுக்கப்புறம் பார்த்துட்டிங்கன்னா நம்ம தேங்காய் பால் ரெடி பண்ணணும். சரிங்களா? நான் ஒரு முக்கால் மூடி அளவுக்கு தேங்காய் பால் வந்து அரைச்சி எடுத்து தனியாக வச்சுருக்கிறேன். சரிங்களா? இது வணங்கினோடனே வந்து தேங்காய் பால் ஊற்றிக்கலாம். டைரெக்டாக தேங்காய் ஊற்றினோம்னா கொஞ்சம் அந்தளவுக்கு டேஸ்ட் இருக்காது. வெறும் பால் ஊற்றிக்கலாம், ரொம்ப சூப்பராக இருக்கும். சரிங்களா? பாருங்கள், இதை வந்து ஒரு பத்து நிமிஷம் கொதிக்கட்டும். சரிங்களா? பத்து நிமிஷம் வேண்டாம், ஒரு ஆறு நிமிஷம் கொதிக்கட்டும். அதுக்கப்புறம் நம்ம எக்கு போட்டுட்டு ஒரு அஞ்சு நிமிஷம் ஆறு நிமிஷம் வச்சுக்கலாம். சரிங்களா? ரொம்ப சூப்பராக இருக்குங்க. நீங்களும் செஞ்சு பார்த்துட்டு சொல்லுங்கள். சரிங்களா? பாருங்கள். அதுக்கப்புறம் கொஞ்சம் மூடி வச்சுட்டு அதுக்கப்புறம் நம்ம எடுத்துக்கலாம். ஓகே, கொதி வந்துருச்சு. இப்போ எக்கை சேர்த்துக்கலாம். எக்கு வந்து நான் வந்து கொஞ்சம் கீறி கீறி விட்டுருக்கிறேன் மேலையெல்லாம். அந்த மாதிரி கீறி இது பண்ணிட்டா உப்பு காரமெல்லாம் நல்லா இறங்கிக்கும். சரிங்களா? அவ்வளோதானுங்க. மசாலாவை நல்லா இறங்குற மாதிரி இப்படி கலக்கி மூடி வச்சுக்கலாம். சரிங்களா? மூடி ஒரு ஆறு ஏழு நிமிஷம் இருந்ததுன்னா போதும். ரொம்ப கெட்டியாகவும் இருக்காது, ரொம்ப தண்ணியாகவும் இருக்காது, மீடியமாக இருக்கும். சப்பாத்திக்கும் சூப்பராக இருக்கும், சாப்பாட்டுக்கும் சூப்பராக இருக்கும். சரிங்களா? சாப்பாட்டுக்கும் அருமையாக இருந்தது, சப்பாத்திக்கும் ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்கும். சரிங்களா? நீங்கள் எதுக்கு வேணால் செய்யலாம். செஞ்சு பார்த்துட்டு எனக்கு கொஞ்சம் சொல்லுங்கள், இந்த டிஷ் உங்களுக்கு பிடிச்சிருக்குதான்னு, எப்படி இருந்ததுன்னு சொல்லுங்கள். சரிங்களா? என்னோடய சேனல் ஒன்றும் சப்ஸ்கிரைப் பண்ணாதீங்க, பண்ணிக்கலாங்க. சரிங்களா? இந்த டிஷ்ஷு ரொம்ப ரொம்ப சூப்பராக இருந்தது. எக்கு வந்து வித்தியாசமாக ஏதாச்சும் மசாலா செய்யணும், டக்குன்னு செய்யணும் அப்படின்னா இந்த மாதிரி செஞ்சு பாருங்கள். அவ்வளோதான். அப்புறம் இறக்கும்போது மல்லி இலை தூவி இறக்கிட்டோம்னா அருமையான முட்டை மசாலா ரெடிங்க. வாங்க சாப்பிடலாம். சரிங்களா? இந்த டிஷ் உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள் செஞ்சு பார்த்துட்டு. சரிங்களா? ரொம்ப ரொம்ப சிம்பிள் தான். சரிங்களா? கொஞ்சம் கருவேப்பிலையும் பச்சையாக போட்டோம்னா ரொம்ப சூப்பராக இருக்கும். மசாலாலாம் இறங்கி டேஸ்ட்டு வந்து அவ்வளோ சூப்பராக இருந்தது. சரிங்களா? ஓகேங்க, thank you.